பதிப்பகத் துறையில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலான எமரால்டு பதிப்பகத்தின் தலைவர், பப்பாசி அமைப்பின் உறுப்பினராகவும் சர்வதேச புத்தக கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளராகவும் திகழ்பவர். பல்வேறு புத்தகங்கள் எழுதியதோடு விருதுகளையும் பெற்றுள்ளார். திரு டாக்டர் ஒளிவண்ணன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
போற்றுதலுக்குரிய எழுத்தாளர், எனக்கு இப்போ தான் முதல் முறையாக அவரோட உட்காரக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய எழுத்துக்கள் வாயிலாக பயணித்திருந்தாலும் கூட பக்கத்தில் உட்கார்றது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் குளிரோடு சேர்ந்து அது நடுக்கம் இருந்துக்கிட்டே இருந்தது. கோயம்புத்தூர் எப்போவுமே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். எனக்கு இரண்டாவது ஹோம் டவுன் அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூர் தான். நான் முதல் முதல்ல ரயிலில் வந்ததே கோயம்புத்தூருக்கு தான் வந்தேன். நிறைய நண்பர்கள் இருக்காங்க கோயம்புத்தூரில், உறவினர்கள். ஒரு மாலை நேரத்தில், அதுவும் சனிக்கிழமை அஞ்சரை மணிக்கு, நாங்கள் பொதுவாக சென்னையில் சொல்லிடுவோம், புத்தகம் வெளியிடுறது கூட எளிதுங்க, புத்தகம் எழுதுறது கூட முயற்சி பண்ணி எழுதிடலாங்க, ஆனால் ஒரு நூல் வெளியீட்டு விழா நடத்தி அதில் ஆட்களை கொண்டு வர்றதுங்கிறது கஷ்டம். உண்மையாகவே மணிமோகன் வந்து எப்படியாவது சென்னையில் நடத்திடணும் பொங்கல் சமயத்தில்னு சொல்லும்போது பன்னாட்டு புத்தக காட்சி, சென்னை புத்தக காட்சின்னு ஏதாவது சொல்லி தப்பிச்சுக்கிட்டே இருந்தோம். ஆனால் எனக்கு இங்கே இவ்வளோ பேர் கூட்டத்தை இந்த சனிக்கிழமை மாலை பார்க்கும்போது சென்னையை விட கோவை பொருத்தமாக தான் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. குறிப்பாகவே அதுவும் குறிப்பாக ஐயா குமார் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், அவரோடு உரையாடும் போது நிறைய செய்திகள் கிடைச்சது. கீழேயும் சரி, பிறகு பேசும்போதும் அஷ்ரஃப் அவர்கள் எவ்வளோ பெரிய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். Thirukkural ஐ வந்து பல மொழிகளிலிருந்து எடுத்து அது ஒரு இளைய அந்த தளத்தில் வலைதளத்தில் ப செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது கேட்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. மற்ற நண்பர்கள், இன்றைய விழா நாயகன் மணிமோகன், அவர் குடும்பத்தினர் அனைவருக்கும், அது மட்டுமல்ல என்னுடைய அன்பு சகோதரி அகிலா, இங்கே இருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கொண்டு ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லிவிடுகிறேன் என்று சொன்னால், வேறு ஏதாவது ஒரு நூலை பற்றி திறனாய்வு என்றால் கூட அதற்காக நாம் மெனக்கிடலாம். இது நம்முடைய புத்தகத்தையே நாம் சொல்கிறது வந்து சரியாக வராதுன்னு நான் நினச்சேன். அதனால் எல்லோரும் என்கிட்டயும் கேட்டாங்க, இந்த என்ன து Thirukkural நூற்றி எட்டு அப்படின்னாங்க. உங்களுக்கு இந்த நூற்றி எட்டுலலாம் நம்பிக்கை உண்டான்னு கூட என்கிட்ட சில பேர் கேட்டாங்க. ஏன்னா நான் வந்து என்னையோட பழகினவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரு பெரியார் இயக்கத்தை சேர்ந்தவன், பெரியார் வழியில் வந்தவன். உடனே எனக்கும் என்னுடைய மனைவி தான் உதவி செஞ்சாங்க. நமக்கு ஒரு ஆத்திர அவசரம்னா நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறதில்ல, நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே வந்து நமக்கு தேவை வந்து Thirukkural தாங்க. மணிமோகன் சரியாக தான் எடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னாங்க. அந்த வகையில் வந்து அவர் சொன்னது போல், அஷ்ரஃப் சொன்னது போல், இந்த இதில் வந்து சில மொழிபெயர்ப்புகள் வந்து நம்மளை ஆச்சரியப்பட வச்சுட்டார். நான் அவர் அனுப்பின அந்த டைமில் படித்தது தான் ஒரு பதிப்பாளராக, அதுக்கப்புறம் எடிட்டர்கிட்ட போச்சு. இன்றைக்கி காலையில் ரயிலில் வரும்போது தான் படிச்சுட்டு வரும்போது சில இடங்களை நம்மளை வந்து திகைக்க வைத்து விட்டார். அவ்வளோ அந்த ஒரு ஒரு அழகாக அந்த அந்த அப்படியே வந்து இயல்பாக வந்து அந்த வார்த்தைகளை கொண்டு வந்து, ஏன்னா Thirukkural வந்து திருவள்ளுவர் வந்து நம்மளை வந்து நிறைய வந்து எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமே திருவள்ளுவரும் திருக்குறளும் தான். ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூறு எது வேணால் இருக்கலாம். அது கூட கார்பன் டேட்டிங் பண்ணோம்னா நமக்கு தெரியும் எவ்வளோ பின்னால் போகுது அப்படின்னு சொல்லி. அதை பற்றி இல்லை, அந்த அந்த காலகட்டத்தில் உலகத்தில் எழுதப்பட்டிருக்கின்ற தி சோகால்டு இலக்கியங்களும் திருக்குறளும் எடுத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது Thirukkural கிட்ட இருக்க அந்த யூனிவர்சாலிட்டி, இதை நான் சொல்லலை, சமீபத்தில் சென்னை பன்னாட்டு புத்தக காட்சிக்கு வந்திருந்த வெளிநாட்டை சேர்ந்த செர்பியன்லேருந்து வந்திருந்த ஒரு பெண்மணி சொன்னதான், எப்படி அந்த மாதிரி எழுதியிருக்க முடியும். அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இப்போ அவர் சொல்லும்போது ஒரு குறளை சொல்லும்போது கூட இங்கே எத்தனை பேர் புரியுமோ தெரியல அப்படின்னு சொன்னார். அது உண்மைதான். ஒரு பத்து குறள் கொடுத்து பத்து பேரை கேட்டால் கூட புரியுமான்னு தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒருவர் இந்த திருக்குறளை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் அதை புரிந்து கொள்ளக்கூடிய, எளிதில் வாங்கி கொள்ளக்கூடிய சமூகம் இருந்திருக்கிறது இல்லையா? இன்றைக்கி ஒரு சினிமா பாடல் வந்தால் இன்றைக்கி வர பாடல் நம்மால் புரிஞ்சிக்க முடியல. நம்ம வீட்டில் இருக்க ஏழு வயசு எட்டு வயசு அழகாக சொல்லுது அர்த்தத்தை. நமக்கு வந்து ஒரு இருபது முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் போனால் தான் அந்த பாட்டு புரியுது. அப்போ எழுதுகிறவர்கள் அந்தந்த காலத்தில் வாழ்கின்ற சமூகத்துக்கு தானே எழுதியிருப்பார்கள், பிரதிபலிப்பார்கள். அப்போ எப்படி வந்து அவர் வந்து போகிற போக்கில் ஏழு சொற்களை வைத்துக்கொண்டு விளையாடி இருக்கிறார். எல்லா விதமான ஆட்டம். ஒரு தேர்ந்த ஒரு ஒரு சமீபத்தில் படித்த ரா ராகுல் திராவிட் அப்படிங்கிற ஒரு கிரிக்கெட்டரை பற்றி, ராகுல் Dravid is exceptionally a brilliant cricketer because வந்து is technically very very strong. It's not easy to get him out unless he decides அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் மற்ற கவாஸ்கர் தெண்டுல்கர் எல்லாம் விட பல மடங்கு உயர்ந்தவர். அவர் உலகத்திலேயே அதிகமாக பால் ஃபேஸ் பண்ணுவார். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவராக இருக்கலாம், இல்லை டென்னிஸில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ வீரர்கள், நம்ம பழைய ஆட்கள்லாம் சொல்லலாம், போர்கன்ற வீர வீரர்கள்லாம் எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த technically if you are sound, உங்களுடைய உங்களுடைய அந்த டெக்னிக்கலில் எந்த அளவுக்கு விஷயத்தை நீங்கள் சவுண்டாக இருந்தாலுமே உங்களால் அந்த ஸ்ட்ரக்சர் தானாகவே ஃபார்ம் பண்ண முடியும். அதனால தான் திருவள்ளுவரால் வந்து அப்படி விளையாட இருக்கிறார் மனுஷன் அந்த காலத்தில்.
இன்றைக்கி வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் சொன்னதான், ட்விட்டரில் எப்படி வந்து அவ்வளோ சுருக்கி வார்த்தைகளை போட முடியும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப எளிதாகவே அந்த காலத்தில் வந்து ஒரு மனுஷன் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அந்த வகையில் இந்த வந்து மொழிபெயர்ப்புக்கு வந்து ப செய்யறதுல ஒரு பதிப்பாளர் என்ற முறையில் வந்து பெருமை, பெருமிதம், கூடுதலாக கூட்டத்தை பார்க்கும்போது மகிழ்ச்சி. இங்கே இது இது போன்ற முன்னெடுப்புகளை எல்லாம் நாங்கள் வந்து எப்போவுமே வந்து வரவேற்று கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வந்து வாசிப்பு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். முன்னையெல்லாம் விட வாசிப்பு அதிகம். இந்த பர் கேபிட்டா கன்சம்ஷன் வந்து it's higher than any other time. இன்றைக்கி ரயிலில் வரும்போது கூட நான் பார்த்துக்கிட்டு தான் வந்தேன். கையில் யார் கையிலையும் புத்தகம் இல்லை, ரெண்டு மட்டும் தான் புத்தகம் இருந்தது. காரணம், இன்றைக்கி நான் இந்த புத்தக வெளியீட்டுக்கு போகிறனால புத்தகம் இருந்ததே தவிர இன்றைக்கி ரயிலில் எனக்கு தான் கொஞ்சம் அவுட் ஆஃப் பிளேஸ் மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் எல்லோரும் நான் உன்னித்து பார்க்கும்போது ஒரு சிலர் ரீல்ஸ் பார்க்குறவங்களா இருந்தால் கூட படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. கன்சம்ஷன் வந்து குறையுது இல்லை, கூடியது தான் இருக்குது. ஆனால் எந்த ஃபார்மில் அப்படிங்கிறது இது இங்கே மட்டும் இல்லை. நம்ம சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா சமீபத்தில் ஒரு பன்னாட்டு புத்தக காட்சி நடைபெற்றது. ஒரு இந்தியா அளவில் வந்து எந்த மாநிலத்திலும் செய்ய முடியாதது, ஈவன் ஒன்றிய அரசாங்கம் கூட செய்ய முடியாததை தமிழ்நாடு அரசு மூன்று ஆண்டுகளாக செய்து வருகிறது. மிக அருமையாக அறுபதுக்கும் எழுபதுக்கும் மேற்பட்ட பன்னாட்டு பதிப்பாளர்கள் கிட்டத்தட்ட நிறைய நாடுகள்லேருந்து சென்னைக்கு வந்திருந்தாங்க. அந்த அவங்ககிட்டலாம் நம்ம வந்து புத்தகங்களை கொண்டு போய், அது வந்து விற்பனை சந்தை, புத்தகங்கள் விற்கிற இடம் இல்லை, அது வந்து it's a business to business place தான். அந்த அந்த உரையாடலுக்கு இறுதியில் நான் கேட்குற ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்பேன், உங்கள் ஊரில் படிக்கிற வழக்கம் எப்படி இருக்குன்னு தான் கேட்பேன். எல்லாருமே ஒரே மாதிரி தான் பதில் சொன்னாங்க. கையில் இருக்க முன்னால் இருக்க ஃபோன் எடுத்து தான் காமிச்சாங்க. இன்றைக்கி இன்றைக்கி வந்து it's universal phenomena தான் அது. நீங்கள் அது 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 வந்து ஏதோ நம்ம மட்டும் தான் தப்பு பண்ணுறோம் சீரழிகிறோன்னு இல்லை. ஆனால் நமக்கு நம்ம வந்து எவ்வளோ வேகமாக வந்து அதுலேருந்து வெளியில் வரணும்னு பார்க்குறோம், பேசுகிறோம். இன்றைக்கி இன்றைக்கி வந்து யாரெல்லாம் உலகத்தில் டிஜிட்டல் எஜுகேஷனில் முன்னால் இருந்தாங்களோ, அந்த ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ், இந்த ஸ்வீடன், அதெல்லாம் இப்போ வந்து திரும்பவும் வந்து இந்த டிஜிட்டல் லிட்ர போர்ட்ஸ் எல்லாம் தூக்கிட்டு ஸ்மார்ட் போர்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு திரும்பவும் புத்தகங்கள் படிக்க வேண்டும், அது மட்டும்தான் நம்மை வந்து நிலைநிறுத்த முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உலகம் முழுக்க செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ஆழி பேரலை நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. It is there already. அது ஒன்றும் பண்ணாது, அது நம்ம கொடுக்குறதா வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து விதண்டாவாதம். நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் இப்போது அதை அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். அது அதோடைய அதோட வேகம் வந்து அதிகமாக இருக்கிறது. நிறைய பேர் எச்சரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, மணி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேலைகளெல்லாம் பத்திரம் பார்த்துக்குங்க, எல்லா வேலைகளும் வந்து எவ்வளோ வேகமாக வந்து காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம், இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த இதை நாம் எப்படி வந்து எதிர்கொள்வது அப்படின்னும் போது உள் எல்லாரும் சொல்ல ஒன்றே ஒன்று தான், நீங்கள் உங்களுடைய கிரிட்டிக்கல் திங்கிங்கை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். Critical thinking is what is considered to be our asset, நமக்குள்ளே இருக்கிறது. அந்த கிரிட்டிக்கல் திங்கிங்கை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப எளிமையானது வந்து புத்தகம் படிக்கிறது தான். புத்தகம் படிக்கிறதுங்கிறது வந்து இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் வந்து உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். அது படிக்கும்போது தான் நமக்கு ஞாபகம் வரும், ஐயோ சொன்னாங்களே வீட்டில் வாங்குறதுக்கு சொன்னாங்களே மறந்துட்டோமே அப்படின்னு ஏதோ ஒன்று வந்து தடுக்கும். அதையும் தாண்டி படிக்கிற போது தான் நம்முடைய நம்முடைய திங்கிங் கூடுது அப்படிங்கிறத உலக அளவில் சொல்கிறாங்க. அந்த வகையில் வந்து நாம் தயாராகணும் அப்படின்னு சொன்னால் புத்தகங்கள் வந்து படிக்கிறத வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வச்சுக்கணும். சில பேர் என்னுடைய நண்பர்கள் சொல்லுவாங்க, டைமே கிடைக்கிறதப்பா, உனக்கு எப்படி டைம் கிடைக்குதுன்னு கேட்பாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்ற அப்படின்னு கேட்பேன் நான். அவ்வளோதான், அதோடு நிறுத்திடுவேன் நான். உனக்கு மூணு வேளை சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்கும், வயிற்றுக்கு உணவு கொடுக்கறதுக்கு ஒரு நேரம் கிடைக்கும்போது உன்னுடைய அறிவுக்கு நேரம் கொடுக்கணும்னு உனக்கு கொடுக்குவது எடுத்து சொல்லணும்னு எப்படி எதிர்க்க பார்க்க முடியும்? It should become integral part of your life அப்படின்னு சொல்கிறோம். அந்த வகையில் வந்து மிக மிக மகிழ்ச்சியாக இருக்குது. திரும்பவே ஓவர்வெல்ம்டுன்னு தான் சொல்ல முடியும் லுக்கிங் அட் the crowd. இதுக்கு வந்து ஆலோசகராக இருந்த ஒரு இவரா இவங்களை மாதிரி வந்து ஆளுமைகளால் தான் செய்ய முடியும், எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் போன்றவர்கள். என்னுடைய வேண்டுகோள், இது போன்ற நூல்கள் நிறைய வந்து மொழிபெயர்க்க வேண்டும். ஏன்னா நமக்குடைய சேலஞ்ச் வந்து இன்றைக்கி அரசாங்கம் தயாராக இருக்கிறது. உலகத்தில் வந்து ஒரு சில நாடுகளில் தான் இந்த மாதிரி செய்கிறாங்க. நம்ம அரசாங்கம் வந்து தயாராக இருக்கிறது. Bring world to the Tamil and Tamil to the world அப்படிங்கிறதுக்கு வந்து அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அதுக்கு நமக்கு பெரிய சேலஞ்ச் என்னென்னா, போனது போன முறை வந்து ஒரு எழுநூறு வரை புத்தகங்கள் வர புரிந்துணர்வு, அதாவது லெட்டர் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கொடுத்தாங்க. அல்டிமேட்லி வந்து கன்வெர்ட் ஆனது வந்து ஹார்ட்லி வந்து டென் பர்சன்ட் கூட இல்லை. இந்த தடவை ஆயிரம் புத்தகங்களுக்கு மேலே வந்து இன்ட்ரெஸ்ட் காமிச்சிருக்காங்க, ஆனால் பண்ண முடியல. காரணம் என்னென்னா மொழிபெயர்ப்பு வந்து இல்லை. The bottleneck, the government will give translation grant only to the target language. இப்போ சென்னை தமிழ்லேருந்து துருக்கிய மொழிக்கு போதுனா அதுக்கு தான் கொடுப்பாங்க. மீ மீடியமுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. உலகத்தில் யாருமே எந்த மொழியுமே நடுவில் இங்கிலீஷ்க்கு கொடுக்க மாட்டாங்க. You are expected to translate from this language to other. ஒரு ஒரு முறை தான் கொடுப்பாங்க. அதுக்கு ப்ராக்டிக்கலாக வாய்ப்பு இல்லை. இப்போ நாங்கள் கடந்த ஆண்டு ஒரு பன்னிரெண்டு நூல்கள் உலக புகழ்பெற்ற இல இலக்கியங்களை தமிழுக்கு கொண்டு வரதுக்கு முயற்சி பெறணும். அதுக்கு வந்து வெற்றியும் பெற்றோம், கிராண்ட் வாங்கணும். பட் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் மொழியிலேருந்து நேரடியாக கொண்டு போங்கன்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து சார் எப்படி வந்து சர்க்கம்வெண்ட் பண்ணுறது செய்கிறதுங்கிறதெல்லாம் தொழில் நுணுக்கம்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஆனால் நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம எங்கே நமக்கு ஒரு பாட்டில் நெக் அப்படின்னு சொன்னால் நம்ம இங்கிலீஷ் மொழிக்கு வந்து கொண்டு வர நிற்கிறது தான் பெரிய பிரச்சனை. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அந்த இங்கிலீஷ்க்கு வந்து தயவு செஞ்சு எழுதும் போதே ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்ப்பதற்கு தேடுங்க. மணிமோகன் போன்ற மணிமணியான ஆட்கள் நிறைய இருக்காங்க, அவர்களை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். You get it translated. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து உலகத்தரத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றக்கூடிய எடிட்டிங் அண்ட் பாலிஷிங். முன்னெல்லாம் நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி தான் பாலிஷ் பண்ணுவோம். It will cost enormously. They'll charge you one dollar per word. Imagine, செத்து போயிடும் அவ்வளோ பணம் கொடுக்குறதுக்குள்ளே. தமிழ் தமிழில் போட்டதுக்கே காசு வராது, அதை போய் அது இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணி யார் வாங்குறது? ஆனால் இன்டர்நேஷ்னலி வந்து நம்ம நம்ம இங்கிலீஷை வந்து அக்செப்டே பண்ணுறதில்ல. நம்ம இன்னும் வந்து அந்த காலத்து குயின் இங்கிலீஷில் தான் இருக்கிறோம். அவனுடைய லாங்குவேஜ் இன்றைக்கி பசங்களுக்கு இப்போ இன்றைக்கி என்ன ஒரு ஒரு நடை இருக்குதோ அந்த நடைக்கு கொண்டு போக வேண்டும். அதுக்கு வந்து இன்றைக்கு வந்து செயற்கை நுண்ணறிவு வந்து மிக பெருமளவில் வந்து இன்றைக்கி உதவி செய்யுது. அதை வந்து artificial intelligence cannot do translation. தப்பாக எடுத்துக்கக்கூடாது, புரிஞ்சிக்கக்கூடாது. It is a tool. I can come to Coimbatore by Indigo, I can come to Coimbatore by Vande Bharat. They are just vehicle for me to come here, but they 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 are not the end. அது மாதிரி தான் இது இது வந்து நிறைய பேர் மிஸ்கன்செப்ஷன்ஸ் வச்சுருக்கிறாங்க. அப்படி இல்லை, they are the best tools. ஆகவே என்னுடைய வேண்டுகோள், நிறைய மொழிபெயர்ப்பாளர்கள் உருவாக வேண்டும். ஒரு மொழிக்கு மேலே அதிகமாக மொழிகள் படித்தவர்கள் வந்து வெற்றி பெற்றார்கள்னு சொல்லுவாங்க. அதனால் bring more such books uh, into English uh, so that you, you can make use of the support extended by the government. Government is doing such a wonderful work. இந்தியாவில் திரும்பவும் ஏன் சொல்கிறேன்னா அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம. We are first in many things. அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து, அதுவும் இப்போ இப்போ இரும்பு வந்து இன்றைக்கி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. இன்னுமே தான் இனிமேல் நிறைய வரும். அதுக்கு கவுண்டர் கிளைம்ஸ் இருக்கும், அதை ஃபார்ஸ்ன்னுவாங்க. எதுவாக இருந்தாலும் will become will become the talking point அப்படின்னு வரும்போது, இப்போ சங்க இலக்கியத்தில் இரும்புன்னு ஒரு புத்தகத்தை போடுங்களேன். இல்லை, இது வரைக்கும் பூக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம், பிஹெச்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இனி பிஹெச்டி பண்ணுறது நிறைய டாபிக் இருக்குது, எங்கெங்கெல்லாம் வந்து வந்திருக்கு. இன்றைக்கி நாங்கள் எப்போ ஒரு பிஹெச்டி பண்ண ஒரு ப்ரொஃபஸருடைய புக்கு போட்டால் யாரோ ஃபோன் பண்ணி இங்கே கேட்டாங்க, அந்த புக்கு எங்களுக்கு வேணும் அர்ஜென்ட்டாக அப்படின்னு. ஸோ அதனால் இனி வந்து நாம் நாம் பார்க்கப்படக்கூடிய நேரம் நம்முடைய நூல்களெல்லாம் ஆங்கில மொழிக்கு கொண்டு செல்ல வேண்டும். இந்திய மொழிகளுக்கு நேரடியாகவே வந்து பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக அவர் குஜராத்திலேயே இங்கே வந்து சொன்னார். அந்த பாடலை வந்து தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. அதான் மிக முக்கியம். இந்திய மொழிகளுக்கு ஆங்கிலம் வந்து இடையில இருக்கிறதுங்கிறது சூசைடல். அது அது டைரெக்டாக வந்து அது தமிழ்லேருந்து மலையாளத்துக்கு போகிறதுக்கு ஒரு இடைமொழி வேணும் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு வந்து சென்னை இல்லை எழுதுகிறவங்க வந்து கோயம்புத்தூர் கொண்டு வரதுக்கு இடையில ஒரு இங்கிலீஷ் வழியாக வர மாதிரி ஆயிரும். இப்போ கிட்டத்தட்ட வந்து நாகர்கோவில் பக்கமும் இந்த திருநெல்வேலி பக்கமும் எழுதுறதுக்கு வந்து சென்னையில் இருக்கும் படிப்பு டிரான்ஸ்லேட் பண்ணுறதுக்கு இங்கிலீஷ் வேணுங்கிற மாதிரி ஆயிரும். அதனால் அப்படிலாம் இல்லாமல் நாம் வந்து இந்த இந்த இதை வந்து இப்போ let's keep that in mind that our books will also get translated into English அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு மாபெரும் வாய்ப்பு. எனக்கு இது கூட நிறுத்திடாதீங்க, இதை வந்து நிறைய நீங்கள் செய்யணும். ஏன்னா என்னுடைய உங்களை போன்ற அதிகாரிகளில் என்னுடைய அனுபவம்லாம் தொண்ணூறுகளில் வந்து நான் பிரிண்டிங் ப்ரெஸ் நடத்தும் போதே எனக்கு வந்து ஹராஸ்மெண்ட்டு தான் நாங்கள் பார்த்துருக்கோம். அதை அதை க கிளைமுக்கு அதுக்குமே வந்து பாதி அது வந்து எப்படா எங்கள் அப்பா தொண்ணூத்தொம்போதில் இறந்தோன்னே நான் வந்து ஒரு விதத்தில் வந்து அப்பா இறந்து போன துக்கம் இருந்தால் கூட அப்பாடா அப்படின்ற இருந்து காரணம்னா பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை மூடிட்டு பப்ளிஷிங் வந்துட்டோம். Because publishing nothing invites any tax. ஆனால் இன்றைக்கி வந்து it's gone a full cycle that you are you are now people like you at at you know இந்த மாதிரி உயர் அதிகாரிகள் வந்து part and parcel of writing கம்யூனிட்டின்னும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த பணியை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி.